கரோனரி கால்சியம் ஸ்கோரிங்னா என்ன டாக்டர்? அது பண்ணுனா heart அட்டாக் வர்றதை தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக தெரிய முடியும். அதாவது நம்ம இருதய ரத்த குழாய்களில் கால்சியம் படிமானம் எவ்வளோ இருக்குங்கிறத வந்து சிடி கரோனரி ஆஞ்சியோகிராம்ங்கிற மூலம் நம்ம மெஷர் பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு அகஸ்டன் யூனிட்னு ஒன்று இருக்கு. 400க்கு மேலே ஒருத்தருக்கு இந்த கால்சியம் ஸ்கோரிங் இருந்ததுன்னு வைங்களேன், அடுத்த 5 ஆண்டுகளில் மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் இன்வேசிவ், ஒரு எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி தான் சாதாரணமான டெஸ்ட்டு. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கு. வெளியே பண்ணுனீங்கன்னா ஒரு 10,000 ரூபா செலவாகும் பிரைவேட் இதில். நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 3000 ரூபாய்க்கு இந்த டெஸ்ட் பண்றாங்க. இது யார் வேணா பண்ணிக்கலாம். இதுக்கு பத்தியமோ இதே இல்லை. உங்களுக்கு கிட்னி டெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு, யூரியா கிரியேட்டின் பார்த்துட்டு, ஏன்னா டை கொடுத்து தான் இதை எடுப்போம், ஒரு மருந்து செலுத்தி. ஸோ ப்ரேயர் அப்பாயின்மெண்ட்டோட நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இது பண்றாங்க. 20-30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு மற்ற தொற்று வியாதிகள், சர்க்கரையோ ரத்த கொழுப்போ இல்லை அதிகப்படியான எடையோ உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மற்ற கொலஸ்ட்ரால், பிளட் சுகர் இதெல்லாம் பார்க்குற மாதிரி கரோனரி கால்சியம் ஸ்கோருங்கிற டெஸ்ட்டு ஒவ்வொரு 5 வருடத்துக்கு ஒரு முறை எல்லாரும் பண்ணிக்கலாம்.